Hi, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது முளைக்கட்டிய வெந்தயம் பக்கோடா குழம்பு. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம இப்போ பார்த்துக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், ஊற வச்ச தண்ணி, ஊற வச்ச புளி தண்ணி அண்ட் முளைக்கட்டிய வெந்தயம். இதில் அதிகமான சக்தி இருக்கிறதுனால இந்த முளைக்கட்டிய வெந்தயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பக்கோடா கொஞ்சம் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் பக்கோடா யாருக்கு பிடிக்குமோ, நிறைய யாருக்கு பிடிக்குமோ கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு. காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன புளி தண்ணி, ஊற வச்ச புளி. இப்போ நம்ம சமையலுக்கு போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு வானல் சூடு பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிட்டேன். அண்ணா கொஞ்சம் கடுகும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு, கடுகு இப்போ நல்லா பொரியுது. நம்ம வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே நிறைய அந்த முளைக்கட்டிய வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நிறைய பிடிச்சிருந்துன்னா நீங்களும் சேர்த்துக்கலாம். இப்போ அது வதங்கிடுச்சு. நாங்கள் தக்காளி வெங்காயம் போட்டுக்கிட்டோம் அண்ட் கருவேப்பிலை. இப்போ அது நல்லா வதங்கட்டும். நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு லைட் அந்த வெங்காயம் சேர்க்கும் போது கொஞ்சம் தக்காளி விழுந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி சேர்க்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயத்தை கூடயும் பூண்டு கூடயும் மிக்ஸ் ஆகிட்டோம். பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் வதங்கி விடுங்க. அண்ட் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு பிடிக்காதவங்களுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம காத்துட்ருக்கணும். அதே மாதிரி நல்லா வதங்கியும் இருக்கணும். இந்த தக்காளி கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் பிக் சைஸாக போட்டுட்டோம்னால கரண்டியால் நான் கட் பண்ணிக்கிறேன். மாறுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கணும். இப்போ இந்த பொன்னிறமாக மாறிடுச்சு. தக்காளி சட்னி வைக்கும்போது எப்படி தக்காளிலாம் வதங்கணுமோ அது மாதிரி வதக்கிக்கணும். இதே மாதிரி அதே செகண்டில் நம்ம முளைக்கட்டிய வெந்தயமும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிட்டோம். நீங்களும் அது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணுங்க. அப்போ தான் அந்த வெந்தயத்தில் முளைக்கட்டிய மாதிரி வந்துடும். வீட்டிலையே இது ரெடி பண்ணது. அதே மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ண வரலன்னா ரெடிமேடாக கடையிலேயே விற்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது கூட நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு நம்ம இப்படியே சாப்பிட்டோம்னா இது முளைக்கட்டிய வெந்தயம் தொக்கு மாதிரி ஆகிடும். நீங்கள் இப்படியுமே சாப்பிட்லாம். இப்போ நாங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டுக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கினீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது. இதுலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் ரைஸ் போட்டு இதை எடுத்து சாப்பிட்லாம். அப்போவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நம்ம நான் ஊற வச்ச புளி வாட்டர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ அது சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டராக வேணும்னா நீங்கள் இன்னும் அந்த புளியில் இன்னும் கொஞ்சம் வாட்டர் பண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்களாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து இப்போ புளி டேமரிண்ட் வாட்டர் போடலை. இப்போ நான் சாதாரண வாட்டரே போடுறேன். அதை நல்லா அதை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஃபேமிலிக்கு பூண்டு நல்லா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டேன் பூண்டு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நீங்களே பார்க்குறீங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்குது. நீங்கள் இந்த டைமில் இது இது நல்லா ஸ்மெல்லாக நிறைய வாசனை நல்லா வந்தது. இதோ நான் சொன்ன பூண்டு வெந்துருச்சுன்னு. எனக்கு இது சூப்பராக இருந்தது. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ நம்ம பக்கோடா போட்டுக்கலாம். இப்போ பக்கோடா யாருக்கு கம்மியாக பிடிக்குமோ அவங்களுக்கு கம்மியாகவே போட்டுக்கோங்க. இல்லைன்னா அதிகமாக பிடிச்சா அதிகமாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த முளைக்கட்டிய வெந்தயத்தில் நீங்கள் கசக்கும்னு நினைப்பீங்க, அது நல்லா கசக்கவே கசக்காது. இது நல்லா கொஞ்சம் இனிப்பு தன்மை அதில் இருக்குது, அதனால கசக்காது. நீங்கள் பயப்படாமல் கொடுக்கலாம் எல்லாருக்குமே. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கோடா போட்டுடும், மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம். நாங்கள் கர்லீவ்ஸ் ஏன் ஆட் பண்ணேன்னா எனக்கு முடி நல்லா வளரணும்னு. அதே மாதிரி நீங்கள் நிறைய கர்லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க எல்லா சமையல்லையும். அப்போ எல்லாருக்குமே நல்லா முடி வளரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா சுண்டிடுச்சு கொஞ்சமாக. அப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது இனிமே நம்மளோட முளை கட்டிய வெந்தயம் பக்கோடா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குல்ல. இது சாப்பிட்டு பார்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you. Bye bye.